மத்திய அரசு கல்வி நிறுவனங்கள் மற்றும் மத்திய பல்கலைக்கழகங்களில் பயிலும் தமிழகத்தைச் சேர்ந்த பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் மற்றும் சீர்மரபினர் வகுப்பை சார்ந்த மாணவ மாணவியர்கள் கல்வி உதவித்தொகை பெற விண்ணப்பிக்கலாம் என பெரம்பலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு மற்றும் பிற மாநிலங்களில் உள்ள பட்டியலிடப்பட்ட மத்திய அரசு கல்வி நிறுவனங்களான I I T, I I M மற்றும் மத்திய பல்கலைக்கழகங்களில் பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு பயிலும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் மற்றும் சீர்மரபினர் வகுப்பை சார்ந்த மாணவ மாணவியர்களுக்கு கல்வி உதவித்தொகையாக கற்பிப்பு கட்டணம், சிறப்பு கட்டணம், தேர்வு கட்டணம் மற்றும் இதர கட்டாய கட்டணம் ஆகிய கட்டணங்களுக்காக மாணாக்கரால் செலுத்திய தொகை அல்லது ஆண்டிற்கு அதிகபட்சம் இரண்டு லட்சம் வரை கல்வி உதவித்தொகையாக வழங்குவதற்கு தமிழ்நாடு அரசால் ஆணையிடப்பட்டுள்ளது. மேற்படி கல்வி உதவித்தொகைக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தாறாம் கல்வியாண்டில் புதியது மற்றும் புதுப்பித்தலுக்காக விண்ணப்பிக்க விரும்பும் தகுதியான மாணாக்கர்கள் சம்பந்தப்பட்ட அலுவலகத்தில் நேரில் அணுகியோ அல்லது இணையதள முகவரியிலிருந்தோ பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். மேலும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தாறாம் நிதியாண்டிற்கான புதியது ஃப்ரெஷ் மற்றும் புதுப்பித்தல் ரெனியூவல் கல்வி உதவித்தொகை விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்து சம்பந்தப்பட்ட கல்வி நிறுவனத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். கல்வி நிறுவனங்கள் தங்களது சான்றொப்பத்துடன் சம்பந்தப்பட்ட துறைக்கு பரிந்துரை செய்து பூர்த்தி செய்த புதுப்பித்தல் விண்ணப்பங்களை செப்டம்பர் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து குள் மற்றும் புதிய விண்ணப்பங்களை அக்டோபர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து குள் அனுப்பி வைக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்துள்ளார்.